எல்லாருக்கும் வணக்கம். கணக்கம்பட்டி சித்தர் ஜீவசமாதியிலிருந்து உங்கள் கலச மீடியாவுக்காக சில பதிவுகள். அதாவது இந்த பூமியில் நமக்காகவே அவதாரம் எடுத்தவர் மூட்டை சுவாமிகள். மூட்டை சுவாமிகள் அவதாரம் எடுத்தது மட்டும் இல்லாமல் சரியான ஒரு இடத்தையும் நமக்காக தேர்வு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுதான் கணக்கம்பட்டி ஜீவசமாதி. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல லட்சம் மக்கள் வெளியூர், வெளி மாநில, வெளிக்கன்றிலிருந்து வர்றவங்களுக்கு நல்லா வழிபட்டுட்டு அன்னதானம் பண்ணிட்டு தன்னை கர்மாக்களை இங்கேயே விட்டுட்டு போகணும்னு சொல்லி அவ்வளோ ஒரு இடத்த நமக்காக தேர்வு செஞ்சு இதைய மதிப்புக்குரிய உயர்திரு மோகன் ஐயா அவர்களிடம் ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. இதுவே பெரிய அற்புதம் இந்த உலகத்தில். அங்கிருந்து நம்ம சில பதிவுகளை பார்த்தோம் அப்படின்னா, தோற்றத்தில் மட்டும் இல்லை, உடையில் மட்டும் இல்லை, அவர் பேசுகிற மொழியிலும் கூட மிக மிக எளிமையை கடைபிடித்தவர் தாங்க நம்ம சர்க்குரு மூட்டை சுவாமிகள், கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள். சிலரால் தமிழ்நாட்டின் பாபா அப்படின்னு கூட இப்போ அழைக்கிறாங்க. மூட்டை சுவாமிகள் பார்ப்பதற்கு எளியவர், பழகுவதற்கும் ரொம்ப இனிமையானவர். ஆட்களை எடை போடுவதில், அதாவது வர்ற பக்தர்களை எடை போடுவதில் அவருக்கு நிகர் அவரே தாங்க. அதாவது கண்ணில் எக்ஸ்ரே எடுக்கிறது போல், கண்ணில் எக்ஸ்ரே எப்படி எடுப்போம் அதுபோல் வந்த பக்தரின் நோக்கம் என்ன அப்படின்னு சரியாகவே கணித்து சொல்லக்கூடியவர், கர்மாவை ஒழிக்கக்கூடியவர் நம்ம கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அப்படிங்கிறதுல இதுக்கு சாட்சியாக பல லட்சம் பக்தர்களே இதுக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. தினசரி வந்து அவரை வழிபட்டுட்டு போகிற பக்தர்களுடைய கண்ணீரை நம்மால் பார்க்க முடிஞ்சுது. வந்தவர் எந்த நோக்கத்தோடு வர்றாங்க அப்படின்னு உணர்ந்து அவருக்கு சிலரை மட்டுமே அழைச்சி அருள்பாலிப்பது வழக்கம். சிலரை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். யாரையாவது அப்படி பார்த்துட்டாரு, அவருக்கு பிடிக்காதவங்க வந்தால் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறத நிறையா பக்தர்கள் அப்போதைக்கு அவரோட இருந்தவங்க சொல்லியும் கேட்டிருக்கோம். பல பதிவுகளுடைய பேட்டியிலையும் நம்ம பார்த்துருக்கோம். பல புதிர்களை உள்ளடக்கியிருக்கும் இடும்பன் மலையிலும் கோம்பை காட்டிலும் பல பயிர்களை விளைவிக்கும் இந்த வயல் காட்டிலும் சர்க்குருநாதனின் பாதம் படாத இடமே இல்லை என்று சொல்லலாம். அவர் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருந்தார், ஓயாமல் சிந்தித்து கொண்டே இருந்தார், எதையோ முணுமுணுத்து கொண்டே இருந்தார். அவர் எல்லா மக்களின் சுபிட்சமான வாழ்க்கைக்காக தன்னை வரித்து கொண்டு எந்நேரமும் சஞ்சாரத்திலேயே இருந்தார் என்பதுதான் சத்தியமான உண்மையாகும். தகிக்கும் பாறையினாலும் சரி, கொட்டும் மழையினாலும் சரி, மலர் பாதையாக இருந்தாலும் சரி, அவருக்கு எல்லாமே ஒன்றுதான். அவரின் ஞான தவத்தை எந்த சூழலும் எந்த காலப்பருவமும் தடுக்க முடியாது என்பது நிகர்த்தமான உண்மை. தன்னை தேடி வந்த பக்தர்களை ஒரு பார்வை பார்ப்பார். அதில் ஏதாவது ஒரு பக்தரை அழைத்து எல்லாருக்கும் உணவு வாங்கி வர சொல்வார். வாங்கி வந்த உணவை அவரே பரிமாறவும் சொல்வார். ஏழ்மையான பக்தர் என்றால் அவரிடம் டீ மட்டும் வாங்கி குடிப்பார். இதுதான் சர்க்குரு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் எல்லோரும் அனைவரும் விரும்பும் வழிபடவும் அவரின் மீது அளவில்லா பற்றுதல் வைக்கவும் காரணமாக அமைந்துள்ளது. பல அற்புதங்களையும் எண்ணில்லா மகிமைகளையும் செய்துள்ளார் சுவாமிகள். ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த ஒரு நபரையும் தன் சீடனாக வைத்து கொள்ளவில்லை. எந்த ஆடம்பரத்தையும் அவர் விரும்பியதே இல்லை. வாழ்வின் பாவச் சுமைகளை குறைக்க ஓடி வந்தவர்களே கணக்கம்பட்டி ஐயாவின் பக்தர்களாக மாறியுள்ளனர். இவ்வாறாக பலரின் கர்மா வினைகளை தீர்த்து அவர்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றினார். அவர்தான் சித்தர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள். இவரிடம் யார் சென்றாலும் போய் அந்த கல்லை எடுத்து அங்கே போடு, இங்கே கூடு கட்டு, இந்த கல்லை தூக்கி இங்கே போடு என்று சொல்வார். அச்செயல் நிகழும்போது அவர்களின் கர்மா வினைகளும் தீர்க்கப்படும். பல பக்தர்களின் அன்பை பெற்ற சர்க்குரு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்கள் 11/3/2014 அன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் இடும்பன்மலையின் அடிவாரத்தில் தன்னை முருகனுடன் இணைத்து போகரின் ஆசியுடன் ஜீவசமாதி ஆனார்கள். கணக்கம்பட்டி ஐயா மூட்டை சுவாமி பக்தர்கள் அனைவருக்கும், அதாவது நம்ம கலச மீடியாவில் எண்ணற்ற வீடியோக்கள், ஐயாவுடன் இருந்தவர்கள், ஜீவசமாதியின் அற்புதங்கள், சந்தன மகிமைகள், வெளிநாட்டில் உள்ள பக்தர்கள், இப்படி ஏகப்பட்ட அற்புதங்களை நம்ம கலச மீடியாவில் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மீண்டும் மீண்டும் ஐயாவின் பக்தர்களுக்கு கலச மீடியாவின் வழியாக இன்னும் நிறைய பல தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. வீடியோவை அதாவது அடுத்தடுத்த வீடியோவாகவே நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். சர்க்குருவின் ஆசியுடன் மதிப்புக்குரிய உயர்திரு மோகன் ஐயா அவர்களின் அனுமதியுடனும் இன்னும் பல வீடியோக்கள் உங்களை தேடி பக்தர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலம் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கும் பக்தர்களுக்கும் சேர்த்து இந்த ஒரு தொகுப்பாக ஐயாவினுடைய நிஜ வீடியோக்கள், அதாவது ஐயாவை பார்க்க முடியாத பக்தர்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து பரவசமடைய இந்த வீடியோக்கள் உங்களுக்காகவே பதிவிடப்பட்டு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இதுபோல் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது உங்கள் இல்லம் தேடி, உங்கள் கைபேசியை தேடி. இந்த வீடியோவை பார்க்கும் சர்க்குரு பக்தர்கள் அனைவரும் இந்த கலச மீடியாவை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்த வீடியோ பதிவிடும்போது நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும் என்பதற்காகவே. மீண்டும் ஐயாவின் ஆசியுடனும் கணக்கம்பட்டி ஐயா மூட்டை சாமிகளின் பக்தர்கள் அனைவருக்கும் Kalasa Media சார்பிலும் உயர்திரு ஐயா மோகன் ஐயா அவர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு உங்கள் Kalasa Media இ சரவணன்ஜி. நன்றி, வணக்கம்.